ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்கள், எப்படிங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்க. இப்போ என்னடா காலங்காத்தால வந்து நம்ம அடுத்த நாள் காலை உணவை பற்றி அவங்கள்ட்ட சொல்ல போகிறோம். வந்து அதே சாண்ட்விச் நேற்று சாப்பிட்டதில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான் வந்து. அதில் நேற்று proddin, அதாவது வந்து கோழியில் வந்து, ஆனால் இன்றைக்கு வந்து முட்டையில் எடுத்துருக்கிறோம் பாருங்கள். வந்து இந்த இருக்கு பாருங்கள் முட்டை. அதாவது நம்ம ஜிம்முக்கு போகிற நண்பர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எப்படி அந்த கை தெரியுதுல்லடாப்பா, ஏன்டா இது சின்ன தானே கேமரா, சின்ன போன் தான், நம்மளோட அந்த அளவு பெரிய இல்லை. ஓகே, இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குற நபராக இருந்தால் நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் ஒரு subscribe பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து உங்களோட எதுவும் கருத்துக்கள் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்து இதுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து எதுவும் விளைவுகள் இருக்கான்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து இதே போன்ற ஒரு சாண்ட்விச் வந்து காலையில் ஒரு பழம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஒரு டீ ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இதை எடுத்தாலே நார்மலாக இருக்கும். அள்ளி கட்டினோம்னா தொண்டை வரைக்கும் பயசில் வைக்கல போட்டு அள்ளி கட்டுற மாதிரி யூரியா கட்டுற மாதிரி கட்டினோம்னா கடைசி கட்டத்தில் நம்ம யூரியா போட்டால் எப்படி போகும் போகும் ஒரு பயிர் உண்டு, அதே மாதிரி கொழுத்து வந்துடுவோம். சரிதானே? அந்த அளவெல்லாம் போகாமல் இப்படியான ஒரு சாண்ட்விச்சை வாங்கி இந்த மாதிரி ஒன்று சாப்பிட்டு கொள்ளுங்க. வேறு என்னென்னு சொன்னால் வந்து காலையில் வந்து உண்மையிலேயே வந்து கண்ட்ரோல் ஆகணும் வந்து. ஆனால் சாண்ட்விச் சாண்ட்விச்னு சொல்லி சகலதையும் போட்டு அடிக்க முடியாது. இரண்டு அடிச்ச மாட்டா கடைசி கட்டத்தில் நம்ம தான் அப்படியே அது சளிஞ்சு போயிடுவோம். ஆனால் காலங்காத்தால எப்படியான அந்த முட்டை இதுகள் வந்து காலையில் கொஞ்சம் எடுக்கும்போது நமக்கு வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நேரம் போது என்னோட வாகனத்துக்குள்ளே வந்து பேசுகிறதா நமக்கு தெரியும் தான், உங்களுக்கு தெரியும் தான் வாகனத்துக்குள்ளே நம்மளோட பிழைப்புன்னு சொல்லி. மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்க உங்கள் நண்பன் கண்ணன். மறக்காமல் subscribe பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.